வில்வம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அனைவரும் நலம்தானே? இறையருள் குரு அருளால் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. நம்ம Vilvam Aanmeegam சேனலில் ஆன்மீகம் தொடர்பாக பல பதிவுகளை நம்ம பார்த்துட்டு வரோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய பதிவில் நாம் என்ன தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், குலதெய்வ வழிபாடை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். குலதெய்வத்தை ஏன் வழிபடணும், வழிபடுறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன, இந்த குலதெய்வம் நம்மளை எப்படி காத்து நம்மளை சந்தோஷமாக நிம்மதியெல்லாம் வாழ வைக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னா குலதெய்வத்தை நம்ம விடவே மாட்டோங்க, கெட்டியாக பிடிச்சிக்குவோம். வாங்க, குலதெய்வம் தொடர்பான பல விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுலாம் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. பொதுவாக குலதெய்வம்னு சொல்கிறது மூன்று தெய்வங்களை கொண்டதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்று நம்ம குலசாமி அல்லது குலதெய்வம், அடுத்தது எல்லை காக்கும் சாமிகள் அதாவது காவல் தெய்வங்கள், அடுத்தது சப்தக்கன்னிமார்கள். இந்த மூன்றுமே நம்முடைய குலதெய்வமாக குலசாமியாக ஆண்டாண்டு காலமாக ஒவ்வொரு மரபு வழியிலையும் இதை போற்றி கொண்டாடிட்டு வரோங்க. நாம் உலகத்தில் எத்தனை தெய்வங்கள் வேணாலும் இருக்கலாங்க, ஆனால் அத்தனை தெய்வங்களையும் காட்டிலும் மிக முக்கியமான மூத்த தெய்வம் நமது குலதெய்வம் தாங்க. நீங்கள் என்ன எப்படி சொல்கிறீங்க? எனக்கு என் இஷ்ட தெய்வமான முருகன், பெருமாள், மாரியம்மன், விஷ்ணு, நாராயணர் இவங்கெல்லாம் தான் எங்களுக்கு தெய்வங்களாக இருக்காங்களே தவிர அவங்க தான் எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அந்த தெய்வம்லாம் நமக்கு அருள் புரிய வேணும் அப்படின்னீங்கன்னா முதல்ல நம்மளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றித்தர அந்த குலதெய்வ அருள் இருந்தால் தாங்க அந்த நம்முடைய எல்லா பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் எல்லாமே நமக்கு நிறைவேறுங்க. இப்போது நம்ம ஒரு பெருமாள்கிட்டயே வேண்டுறோன்னு வச்சுங்க, அப்பா பெருமாளே நல்லபடியாக வைப்பா, என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணம் முடியணும், வேலை கிடைக்கணும், எனக்கு உடம்பு சரியில்லை நல்லா இருக்கணும்னெல்லாம் சொல்லி நம்ம பெருமாளை வேண்டுவோம். இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த பெருமாளை வேண்டணும்னா அதை அந்த பெருமாள்கிட்ட போய் எடுத்து சொல்கிறது யார்? குலதெய்வந்தான். என் குழந்தை அவன், என்னுடைய மரபு அவன், என்னுடைய பிள்ளை அவன், அவன் ஒரு கஷ்டத்தில் இந்த மாதிரி சொல்கிறான், சுவாமி நீ தான் அதை நல்லபடியாக அவனுடைய கோரிக்கையை நிறைவேற்றி வைக்கணும்னு போய் அந்த பெருமாள்கிட்ட போய் ஃபஸ்ட்டு சொல்கிறது யார்? நமக்காக நம்ம குலதெய்வம் தாங்க. அதை ஃபஸ்ட்டு முதல்ல யாராக இருந்தாலும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க.
ஒரு மனிதனுக்கு இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த தெய்வங்களாக இருந்தாலும் சரிங்க, அத்தனை தெய்வங்களும் ரெண்டாம் பட்சம்தான். ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியமான ஒரு தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுடைய குலதெய்வம் தாங்க. அதுதான் எங்கே போனாலும் நின்று பேசும் நமக்காக. குல தெய்வங்கிறதுங்க பல வடிவங்களில் இருக்குங்க. மரமாக இருக்கும், சில பேர் 3 கல் வச்சு வழிபடுவாங்க, மண் பானையில் வச்சு வழிபடுவாங்க. சில பேருக்கு வேருங்க, ஒரு செடியோட வேர் கூட குலதெய்வமாக இருக்கும். சில பேர் குடுவை, பானை, இப்படி ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வடிவில் ஒரு ஒரு குடும்பத்திற்கும் பார்த்திங்கன்னா அதை குலதெய்வமாக வச்சு வீட்டில் வழிபடுவாங்க. இன்னும் சில பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் யாராவது ஒரு பெண் கன்னியாக, அதான் கன்னி பெண்ணாக இருந்து இறந்து போயிடுவாங்க. இல்லை சுமங்கலியாக கல்யாணமெல்லாம் ஆகி சுமங்கலியாக இறந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் அந்த வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கன்னி பெண்ணை தெய்வமாக குல தெய்வமாக நினச்சி ஆண்டாண்டு காலமாக அந்த பெண்ணை வந்து தெய்வமாக கும்பிட்டுட்டு வருவாங்க. அதுமாரி இந்த சுமங்கலியையும் குல தெய்வமாக நினச்சி வழி வழியாக கும்பிட்டுட்டு வருவாங்கங்க. இது எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் கும்பிட்றீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். குல தெய்வங்கிறதுங்க நமது உயிர், மூச்சு, நம்முடைய ஆறா, நம்முடைய டிஎன்ஏங்க. அதற்கு உண்டான சக்தி மிக மிக அபரிதமானதுங்க. இதை சாதாரணமாக நினச்சிடாதீங்கங்க. நாம் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் குலதெய்வத்தை வழிபட மறக்கவோ வழிபடாமல் இருப்பதோ மிக மிக தவறுங்க. இந்த தவறுனால நமது குலமே நிர்மூலமாகவும் வழி தவறியும் தரைமட்டமாக போகவும் நிச்சயம் வாய்ப்பு உண்டுங்க. குலதெய்வத்தை தெரிந்தோ தெரியாமலோ வழிபடாமல் அலட்சியம் செய்தோன்னு சொன்னால் அது யாராக இருந்தாலும் சரி, அவங்க நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாதுங்க. நமது முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம குலசாமி, இதை தான் நம்ம வழி வழியாக கும்பிட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்கன்னா, தயவு செஞ்சு அந்த குலசாமி தெய்வத்தை கெட்டியாக நம்ம பிடிச்சிக்கணுங்க. நம்ம குல வழக்கப்படி அந்த தெய்வத்திற்குண்டான முறையான வழிபாட்டு முறைகளை சரியாக கடைப்பிடித்து வழி வழியாக கரெக்டாக அதை கும்பிட்டுட்டு வரணுங்க. அந்த தெய்வத்துக்கு என்னென்ன படையல்கள்லாம் நம்ம முன்னோர்கள் படைச்சி வழிபட்டாங்களோ, அது அசைவமாக இருக்கட்டும் சைவமாக இருக்கட்டும், அதெல்லாம் மாற்றவே கூடாதுங்க.
இப்போ 2 தலைமுறையாக 3 தலைமுறையாக அசைவம் வச்சு படைச்சிட்டு அடுத்தது 4வது தலைமுறை வரும்பொழுது அது தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் சைவம் வச்சு படைக்கிறதுங்கிறது மிக மிக தப்புங்க. இதே மாதிரி தான் அசைவமும், அசைவத்தை சைவமாகவும் சைவத்தை அசைவமாகவும் நம்ம விருப்பப்படி எதையும் மாற்றி குலதெய்வத்துக்கு படையல்களாக படைச்சி நெய்வேத்தியம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. என்னென்ன முன்னோர்கள் கடைபிடிச்சிட்டு வந்தாங்களோ அதில் ஒரு இம்மி அளவு கூட மாறாமல் அதை அப்படியே கடைபிடிச்சி தாங்க நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளணும். இதை கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் உங்கள் மனசில் அப்படியே பதிய வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இதை அலட்சியமாக நினைக்காதீங்க. இப்போ காலப்போக்கில் சமுதாய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இப்போ எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்துக்காகவும் பொருளாதார ஏற்றத்துக்காகவும் சம்பாதிக்கிறதுக்காகவும் நிறைய இடங்களை அவங்கவுங்க இடத்த விட்டு குடிபெயர்ந்து இந்தியாவுக்குள்ளேயே நிறைய இடத்துல மாறி போய் தொழிலுக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி வெளிநாடுகள்லேயும் போய் நிறைய பேர் எல்லாம் போய் குடிபெயர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது யாராக இருந்தாலும் எப்படி இருந்தாலுங்க, வருஷத்தில் ஒரு தடவையாவது எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த குலதெய்வத்தை வந்து பார்க்கணும், அது மண்ணை மிதிக்கணும், அதுக்குண்டான எல்லா படையல்களையும் செஞ்சு கும்பிடணும் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப அது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நிகழ்வாக நம்ம குடும்பத்தில் அதை கடைபிடிக்கணுங்க. அதை கடைபிடிக்காமல் நம்ம நாலாவட்டத்தில் நம்ம அந்த குலதெய்வத்தை கும்பிட மறந்தோன்னு சொன்னால் நம்மளை விட அந்த குலதெய்வம் தாங்க ரொம்ப நமக்காக ஏங்கி, ஐயோ நம்மளை வந்து பார்க்க மாட்டேங்கிறானே, நம்மளை வந்து கும்பிட மாட்டேங்கிறானே, நம்ம மண்ணை கூட மிதிக்க மாட்டேங்கிறான், மண்ணை கூட மிதிக்க மாட்டேங்கிறானேன்னு நம்ம எப்போ குலதெய்வ கோயிலுக்கு போவோம் அந்த மண்ணை மிதிப்போன்னு அந்த தெய்வம் அவ்வளோ ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கோங்க. அங்கே உலகத்தில் வேறு எந்த தெய்வமாவது இந்த மாதிரி எப்போ வருவோன்னு காத்துக்கிட்டு இருக்குமா சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம வழிபடுற மற்ற எந்த தெய்வமாக இருந்தாலும், முருகனாக இருக்கட்டும், அம்பாளாக இருக்கட்டும், பிள்ளையாராக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், எந்த தெய்வமும் இப்படியெல்லாம் நம்ம வருவோமா கும்பிடுவோமான்னெல்லாம் காத்துக்கிட்டே இருக்காது. காக்கிற ஒரே தெய்வம் குலதெய்வம் மட்டும்தாங்க. இது உண்மைங்க. இது நமக்கு ஏற்படுற எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும்ங்க, கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், தொழில் வியாபாரம் இதிலெல்லாம் ஏற்படுற நஷ்டங்களாக இருக்கட்டும், நமது உடல் உபாதைகளாக இருக்கட்டும், தீராத நோய் பிரச்சனையாக இருக்கட்டும், எதிரிகளுடைய அச்சுறுத்தல் பயமாக இருக்கட்டும், இந்த செய்வினை பில்லி சூனியம் இதெல்லாம் சொல்கிறாங்க பாருங்கள், இந்த மாதிரி எதிர்மறை சக்திகள்லாம் எதுவாக இருக்கட்டுங்க, நீங்கள் ஓடி போய், நீங்கன்னு இல்லை என்னையும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன், நாம் ஓடி போய் அந்த குலதெய்வ காலை இறுக்கி பிடிச்சி கதறு கதர்னு கதறி தெய்வமே என்னை காப்பாற்றுன்னு ஒரு முறை போய் கும்பிட்டுட்டு வந்தோன்னு சொன்னால் கண்டிப்பாங்க நம்ம அடுத்து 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 நம்ம வாழ்க்கையில் எல்லா நிகழ்வுகளும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு தருணமாகவும் நிகழ்வாகவும் நடக்குங்க. உண்மைங்க. நீங்கள் அது மாதிரி போய் நிச்சயம் நம்ம போய் வேண்டி பாருங்க. அப்புறம் என்ன நடக்குதுன்னு நீங்களே ஆச்சரியப்பட்டு போகிற அளவுக்கு அவ்வளோ சிறப்பாக நடைபெறுங்க நம்ம குலதெய்வத்தை வழிபட்டோம்னு சொன்னால். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, குலதெய்வ கோயிலில் போய் அந்த குலதெய்வ மண்ணை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் மூட்டையாக கட்டி நிலவாசல் படி, இந்த வியாபாரம் தொழில் இந்த மாதிரி இடத்துலலாம் எல்லாம் கட்டி வழிபடுவாங்க. ஆனால் ஒன்றுங்க, நீங்கள் அவ்வளோ சீக்கிரம்லாம் போய் குலதெய்வ மண்ணை போய் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட முடியாதுங்க. அதுக்கெல்லாம் குலதெய்வத்தோட உத்தரவு இருக்கணும், அதனோட குலதெய்வத்தோட விருப்பம் இருக்கணும், குலதெய்வத்தோட ஆசிர்வாதம் இருக்கணும். அதற்குண்டான கால நேரங்கள், சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் பொருத்தமாக நமக்கு அமைஞ்சி குலதெய்வத்தோட உத்தரவோடு தான் போய் அந்த பிடி மண்ணையே நம்ம கையை வச்சு அள்ளி எடுத்துகிட்டு வர முடியுங்க. அவ்வளோ சீக்கிரத்துலலாம் குலதெய்வ மண்ணெல்லாம் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடவே முடியாது. அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் மாட்டினா நமக்கு நினச்சதெல்லாம் நடக்குமே, அப்புறம் நம்மளை கையில் பிடிக்க முடியுமா சொல்லுங்கள், யாராக இருந்தாலும். அதனால் அவ்வளோ சீக்கிரம்லாம் குலதெய்வ மண்ணெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வர்றதுங்கிறது அவ்வளோ ஒரு சுலபமான விஷயம் இல்லைங்க. அப்புறம் நான் முதல்ல சொன்ன மாதிரி குலதெய்வத்துக்கு என்னென்ன படையல்கள் படைக்கிறோமோ அதை தயவு செஞ்சு மாற்றவே கூடாதுன்னு சொன்னேன். சைவமோ அசைவமோ. சில பேருக்கு முனீஸ்வரர், சில பேருக்கு வந்து ஐயனார், சில பேருக்கு எல்லை சாமி, சில பேருக்கு சப்த கன்னிமார்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்குங்க குலதெய்வம். சில பேருக்கு கருப்பர், கற்பனை, அப்புறம் 18ஆம் படி கருப்பர், இந்த மாதிரி நிறைய இருக்குங்க குலதெய்வம். அந்தந்த குலதெய்வத்துக்கு இப்போ முனீஸ்வரர், வீரனார், சுடலசாமி, இந்த மாதிரிங்க. இந்த மாதிரி சுவாமிகளுக்கெல்லாம் கல், சுருட்டு, சாராயம், ஆடு பலி கொடுக்கறது, கோழி பலி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் கொடுத்து தான் வந்து படையலாக போட்டு சாமி கும்பிடுவாங்க. கண்டிப்பாக அதை தான் நீங்கள் படையலாக கொடுக்கணும். அவருக்கு போய் நல்லா நீங்கள் பொங்கல் படையல் வச்சு மாவிளக்கு போட்டு வடை பாயசத்தோடெல்லாம் சமைச்சு படையல் போடுறேன்னெல்லாம் போடக்கூடாது. இன்றளவும் நமது கிராம பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா, கிராம ஊர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, எல்லை சாமி தான் உங்களுக்கு வந்து காவல் தெய்வமாக அந்த ஊரை காத்துக்கிட்டு இருக்குங்க. ராத்திரி ஒரு 10 மணிக்கு மேலே இல்லை 11 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா, ஊரை விட்டு வெளியில் போனவங்களும் சரி, வெளியிலேருந்து ஊருக்குள்ளே வர்றவங்களும் சரி, அந்த 10 மணி 11 மணிக்கு போனால் ஊருக்குள்ளேயே வரமாட்டாங்க. ஏன்னா அந்த எல்லை சாமி அந்த கிராமத்தையே சுற்றி சுற்றி வந்து காவல் காத்துக்கிட்டு இருக்குமாங்க. இப்போ நம்ம அந்த ஊர்லேயே இருக்கோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு எந்த வித பயமும் இல்லை, ஒரு கவலையும் இல்லை. இப்போ யாராவது ஒரு தவறான நோக்கத்தோடையோ எண்ணத்தோடையோ தீய சக்தியோடையோ அந்த கிராமத்துக்குள்ளே உள்ள நுழையிறான் அப்படின்னா அந்த எல்லை சாமிக்கு கரெக்டாக தெரிஞ்சிருங்க. அவனை உள்ளேயே விடாது. ஏதோ ஒரு தடங்களை ஏற்படுத்தி, இப்போ வண்டியில் வருவான், வண்டி பஞ்சர் ஆகிடும், நடந்து வருவான், எங்கேயாவது தடுக்கி விழுந்து கீழே விழுந்து அவனுக்கு அடுத்து நடக்க முடியாமல் போயிடும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி அவனை ஊருக்குள்ளேயே விடாதுங்க. அதே நீங்கள் நல்ல நேர்மறை சக்தியோடு அந்த கிராமத்துக்குள்ளே நீங்கள் வரீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த தெய்வம் உங்களுக்கு வழி விடுங்க. இன்றளவும் சில ஊர்கள்லாம் இதை இன்னும் நடந்துக்கிட்டு இருக்குது. எத்தனை பேர் இது உண்மை ஆமாம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். பெண்களுக்கு மட்டும் 2 விதமான குலதெய்வம் உண்டுங்க. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி தந்தை வீட்டு குலதெய்வம், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கணவர் வீட்டு குலதெய்வங்க. ஒரு பெண்ணுக்கு திருமணம் முடிந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த பெண் வந்து தன்னுடைய கணவர் வீட்டு வழியில் உள்ள அந்த குலதெய்வத்தை தாங்க அவள் வந்து வாழ்நாள் ஃபுல்லாக அவள் இறக்குற வரைக்கும் அந்த குலதெய்வத்தை தான் அவள் வந்து வழிபடணுங்க. இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஏதோ கருத்து வேறுபாடுனால கணவன் மனைவிக்குள்ளே ஒரு விவாகரத்து ஆகிப்போச்சு, விவாகரத்து ஆயிடுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பெண் அடுத்தது ஒரு மறுமணம் பண்ணாத வரைக்கும், இல்லை பண்ணலைன்னாலும் அந்த விவாகரத்தான கணவருடைய குலதெய்வம் எதுவோ அதை தான் அவள் கடைசி வரைக்கும் குலதெய்வமாக வழிபடணுங்க. இப்போ அவர் சந்தர்ப்ப சூழ்நிலையால் ரெண்டாவது ஒரு நல்ல திருமண வாழ்க்கை அவளுக்கு ஏற்பட்டு இன்னொரு ஆணை அவள் கல்யாணம் பண்ணிக்கிறா அப்படின்னு சொல்லி சொன்னால் இரண்டாவது கணவருடைய குலதெய்வத்தை தான் அவள் வந்து குலதெய்வமாக அடுத்தது வழிபடணும். கல்யாணம் பண்ணிக்காமலேயே கடைசி வரைக்கும் அந்த அதாவது முதல் கணவர் இறக்குற வரைக்கும் அவ சுமங்கலியாகவே இருந்து வாழ்கிறா அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த விவாகரத்தான கணவன் வந்து அவருக்கு என்ன குலதெய்வமோ அந்த குலதெய்வத்தை தான் அந்த பெண் கடைசி வரைக்கும் கடைபிடிக்கணுங்க அது. ஸோ அதனால தான் பெண்களுக்கு வந்து 2 குலதெய்வம்னு சொல்கிறது. திருமணத்துக்கு முன் தந்தை வீட்டு குலதெய்வம், திருமண ஆணத்திற்கு பிறகு கணவர் வீட்டு குலதெய்வம். இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த தகவலை நான் சொல்கிறேன். ஐயோ இது கூட தெரியாதா அப்படின்னு யாராவது நீங்கள் சொல்கிறது என் மைண்ட் வாய்ஸ் கேட்குது, தெரியாதவங்களுக்காக தான் இந்த தகவல். இவ்வளோதெல்லாம் சொல்கிறீங்களேம்மா, முதல்ல குலதெய்வத்தோட அருளும் அதோட ஆசையும் இல்லை குலதெய்வம் எது அப்படின்னு கூட தெரியாமல்லாம் நாங்கள் இருக்கோமேம்மா, நாங்கள் எப்படி குலதெய்வத்தை வந்து நாங்கள் வழிபடணும், எப்படி எங்கள் குலதெய்வத்தை நாங்கள் தெரிஞ்சுக்கணும், எது எங்கள் குலதெய்வம்னு நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னெல்லாம் நீங்கள் மனசில் யோசிச்சிங்கன்னா ஒன்றும் பயப்படாதீங்க. உங்களுடைய ஜாதகத்தை முறையாக நல்லபடியாக பார்த்து சொல்லக்கூடிய ஒரு ஜாதகர்கிட்ட கொண்டு போய் உங்கள் ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா உங்கள் 5ஆம் இடம் வந்து இதுதான், நம்ம குலதெய்வம் எதுன்றதை கண்டுபிடிக்கிறது தான் ஜாதகத்தில் 5வது இடம் அதுதான் சொல்லுவாங்க. ஸோ அதை பார்த்தாலே அவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லிவிடுவாங்க, நம்முடைய குலதெய்வம் எது, ஆணா பெண்ணா, அது பேர் என்ன, அது எந்த திசையில் இருக்குது, எந்த முன்னோர்கள் காலத்துலேருந்து அது நமக்கு குலதெய்வமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக நம்ம ஜாதகத்தை வச்சு சொல்லிவிடுவாங்க. அதுவும் யாருடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் நீங்கள் பார்க்கணுன்னா உங்கள் குடும்ப தலைவரோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் தான் நீங்கள் பார்க்கணும். அந்த மாதிரி பார்க்கும்பொழுது கண்டிப்பாக நம்ம குலதெய்வம் எதுங்கிறது நமக்கு தெரிஞ்சிருங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம குலதெய்வ வழிபாட்டை முறையாக நம்ம மேற்கொள்ளலாம். இப்போ குலதெய்வத்தை பற்றி என்னன்றதை ஓரளவு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ குலதெய்வ வழிபாடுங்கும் பொழுது அது எப்போ செய்யணும், எப்படி செய்யணும், எந்த சமயத்தில் செய்யணும், என்னைக்கு போய் செய்யணும், அதுக்கெல்லாம் ஒரு வழிமுறை இருக்காமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. பொதுவாக குலதெய்வத்தை வந்து பௌர்ணமி, ஒவ்வொரு மாத பௌர்ணமிலையும் நீங்கள் போய் குலதெய்வத்தை நீங்கள் வழிபடுறதுங்கிறத போல் ஒரு உத்தமமான மிக அற்புதமான நாள் நிகழ்வு வேறு எதுவுமே கிடையாதுங்க. சில பேர் அமாவாசையிலையும் போய் கும்பிடுவாங்க. அமாவாசைங்கிறது முன்னோர்களை நம்ம வந்து தர்ப்பணம் பண்ணி வழிபடுறதுக்கு உண்டான நாள். ஆனால் பொதுவாக பௌர்ணமின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் ரொம்ப ரொம்ப மிக உசந்த உயர்ந்த அருமையான நாள். குலதெய்வ வழிபாட்டுக்கு ஏற்ற நாள்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு தான். ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் உங்கள் குலதெய்வம் உங்கள் ஊர்லேயே இருந்தாலும் சரி, இல்லை உங்களால் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றதுல எங்களுக்கு எந்த வித கஷ்டமும் இல்லைம்மா, அதை விட எங்களுக்கு என்னம்மா வேலை, நாங்கள் போய் கண்டிப்பாக பார்க்குறோன்னு சொல்கிற யாராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் குடும்பத்தோடு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போய் அந்த உங்கள் குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்துக்கு உண்டான முறையான வழிபாட்டு முறைகளை பின்பற்றி ஒரு ஒரு மாத பௌர்ணமிக்கும் போய் கும்பிட்டுட்டு வந்து பாருங்கள். அடாடாடாடாடாடா, உங்கள் வாழ்க்கையில் நடக்காத எல்லா நல்ல நிகழ்வுகளும் டக்கு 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 டக்குன்னு நடக்குங்க. கண்கூட நீங்கள் பார்ப்பீங்க. பொதுவாக குலதெய்வம் எப்படி ஆசைப்படும்னா, கூட்டமாக வந்து கும்பிடுறத தான் குலதெய்வம் ரொம்ப ஆசைப்படும். அது என்னம்மா கூட்டமாக வந்து கும்பிடுறதுன்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றும். அதாவது பங்காளி, மாமன், மச்சான், உற்றார் உறவினர், இரத்த சம்பந்தம் உள்ள அண்ணன் தம்பி, இந்த மாதிரி எல்லாம் இது சினிமாலெல்லாம் சொல்லுவான் மாதிரி, என் பங்காளிடா அவன், என் மச்சான்டா அவன், என் மாமன்டா அவன் அப்படின்னு எல்லாம் உறவு முறைகளை ரொம்ப உயர்வாக சொல்லுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி நம்ம ரத்த சம்பந்தம் உடைய பங்காளிகள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கூட்டமாக போய் நம்ம குலதெய்வத்தை கும்பிட போனோன்னா குலதெய்வம் சொல்லுமா, வந்துட்டான்டா வந்துட்டான்டா வந்துட்டான்டா, என் மக்கள்லாம் வந்துட்டானுங்களா, என் மக்க படையெல்லாம் வந்துட்டானுங்கடா, இதுக்கு தாண்டா நான் காத்துக்கிட்டு இருந்தேன் காத்துக்கிட்டு இருந்தேன், வாங்கடா வாங்கடா வாங்கடான்னு அவ்வளோ ஆசையாக கொண்டாடுமா குலதெய்வம். அந்தமாரி பங்காளிங்களோட போய் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்கிறதுங்கிறத போல் ஒரு உத்தமமான செயல் எதுவும் இல்லை. இது அந்த காலத்திலே ஒரு கெட் டுகெதர் மாதிரி இதை ஒரு வழிமுறையை முன்னோர்கள் வகுத்துட்டு போயிருக்காங்க பாருங்கள். என்னதான் ஒரு குடும்பத்தில் சண்டை சச்சரவு, மனக்கவலைகள், கஷ்டங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமல் இருக்கிறது, அடி தடி சண்டை வம்புன்னு எல்லாம் ஆகி பேச்சுவார்த்தையே இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் அந்த காலத்தில் பெரியவங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒன்று சேர்க்கணும், எல்லாரும் ஒன்று சேரணும், ஒன்று சேர்ந்து ஒரு முடிவெடுக்கணும், ஒரு நல்ல முடிவெடுத்து மறுபடியும் எல்லாரும் குடும்பமாக ஒன்றா இணையணும், ஒரு நல்ல காரியம் நடக்கணும் அப்படின்னெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் இந்த குலதெய்வ வழிபாட்டை பங்காளிகளோட போய் குலதெய்வத்தை வழிபடணும்னு சொல்லி அந்த காலத்தில் ஒரு வழிமுறையை ஏற்படுத்தியிருக்காங்க. யார் என்ன கோவத்தில் வருத்தத்தில் இருந்தாலும் சரி, நம்ம போய் அதை வீடு தேடி அவங்கள போய் நம்ம கூப்பிடணும். அண்ணே மச்சான் வா மாமா, வாங்க மாமா, குலதெய்வ வழிபாடு இருக்குது, வந்துருங்க மச்சான், வந்துருங்க மாமான்னா எப்பேற்பட்ட கருத்து வேறுபாடுகள் கோபதாபங்கள் இருந்தாலும் என் மச்சான் வந்து கூப்பிட்டான், என் மாமா வந்து கூப்பிட்டான், என் அண்ணன் கூப்பிட்டான், என் தம்பி கூப்பிட்டான், நான் போயே சேருவேன்னு மற்ற நேரத்தில் நம்ம என்ன கோபதாபங்களோடு இருந்தால் கூட குலதெய்வ வழிபாட்டுக்குன்னு வந்து கூப்பிடும்பொழுது எல்லாத்தையும் மறந்துட்டு ஒன்றா கூடி ஆடு கோழி அந்தந்த குலதெய்வ வழிபாட்டு முறைகளைப்படி எல்லாம் சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே அந்த வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தால் கல்யாணத்தை பற்றி பேசுகிறதும், ஒரு பையன் இருந்தால் கல்யாணத்தை பற்றி பேசுகிறதும், குழந்தைங்க யாராவது பிறந்திருந்தால் அதுங்களுக்கு மொட்டை அடித்து காது குத்துறதும், இந்த மாதிரி நல்ல ஒரு சுப நிகழ்வுகள்லாம் இந்த மாதிரி எல்லாரும் ஒன்று கூடி செய்யும்பொழுது நமக்கும் மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நம்ம குலதெய்வமும் அவ்வளோ சந்தோஷமாக பூரித்து போய் அந்த நேரத்தில் நம்ம எது குலதெய்வத்துக்கிட்ட வேண்டி கேட்டாலும் நமது எண்ணம், நமது எண்ணிய எண்ணம் அத்தனையும் நமக்கு நிறைவேற்றி கொடுத்து நம்மளை மகிழ்ச்சி கடலில் நம்மளை கொண்டாடி அவ்வளோ சந்தோஷப்படுத்துங்க தெய்வம். அதுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அது என்ன குறிப்பாக பௌர்ணமி அன்னைக்கு தான் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளணும்னு சொல்கிறீங்களேம்மா, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம முன்னோர்கள் எல்லாம் புண்ணிய ஆத்மாக்கள். அவங்க எல்லாம் அன்னைக்கு தான் ஒன்றா ஒன்று கூடி இங்கே நம்ம குலதெய்வ கோவிலுக்கு எல்லாரும் வருவாங்க. நம்ம முன்னோர்கள் எல்லாரும் புண்ணிய ஆத்மாக்களாக இருப்பாங்க. நாம் எல்லாம் உடலோடு இருப்போம். அவங்க உடல் இல்லாமல் இருப்பாங்க ஆத்மாவாக, நாம் உடலோடு இருப்போம். ஸோ அந்த பௌர்ணமி தினத்தன்று நம்ம குலதெய்வத்துக்கு கோவிலுக்கு செல்லும் பொழுது நம் முன்னோர்கள் எல்லாருமே நம்மளோட சங்கமித்து நமது வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நல்லபடியாக நிறைவேற்றி தருவாங்க. அதனால தான் எது தவறினாலும் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் நம்ம குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து நம்ம கடைபிடித்து மேற்கொண்டு வந்தோன்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கை வளம், தரம், செல்வ செழிப்பு, சகல சௌபாக்கியங்கள், சகல செல்வங்கள் எல்லாம் நமக்கு கிடைச்சி 100% நம்ம வாழ்க்கை தரம் உயர்ந்து செல்வ செழிப்போடு வாழ்வோங்கிறது சத்தியமான உண்மைங்க. இது விளையாட்டு இல்லைங்க. குலதெய்வ வழிபாட்டை விளையாட்டாக நினைக்காதீங்க. குலதெய்வ அருளும் சரி, குலதெய்வமும் சரி, எப்பொழுதும் நம்ம வீட்டிலேயே இருக்கணும் அப்படின்னா முக்கியமாக இந்த ஒரு காரியத்தை செய்யுங்க. அதாவது 2 விளக்கு வாங்கிட்டு போங்க. அந்த 2 விளக்கை குலதெய்வ கோயிலுக்கு கொண்டு போயிட்டு குலதெய்வ வழிபாட்டையெல்லாம் முறையாக மேற்கொண்டுட்டு ஒரு விளக்கை குலதெய்வத்துக்கிட்ட கோயிலில் ஏற்றி வச்சு மனசார பிரார்த்தனை பண்ணி நம்மளுடைய எல்லா பிரார்த்தனைகளையும் கோரிக்கைகளையும் தேவைகளையும் குலதெய்வத்தின் காலடியிலையும் காதுகளையும் நம்ம சமர்ப்பித்து நல்லபடியாக வேண்டிட்டு அந்த இன்னொரு விளக்கை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நம்ம பூஜை அறையில் தினமும் அந்த விளக்கை நம்ம இலுப்ப எண்ணெயை கொண்டு ஏற்றி வழிபட்டுட்டு வந்தோன்னு சொன்னால் தெய்வம் என்னைக்கு நம்ம கூடவே நின்று பேசும். எப்பேற்பட்ட ஆபத்துலேருந்தும் கஷ்டங்கள்லேருந்தும் எதிர்மறை சக்திகள்லேருந்தும் நம்மளை அரணாக இருந்து காப்பாற்றுங்கிறது சத்தியமான உண்மைங்க. குலதெய்வத்தை வழிபடுறதுனால நமக்கு என்ன நன்மைகள்னு சொல்லி பார்ப்போமா? நம்முடைய கர்மா அதை போல் ஒரு கொடியது ஒன்றுமே கிடையாது. நம்முடைய கர்மா தொடர்பான பாவம், விதிப்பயன் இவற்றால் ஏற்படும் தீவினைகளை எதுவாக இருந்தாலுங்க அதை எல்லாத்தையும் நீக்கி நம்ம கர்மா படிப்படியாக குறைய குலதெய்வம் அருள் புரியும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்படுற கடன் தொல்லை, வியாபாரம், தொழில் நஷ்டம், பொருளாதார தடை, மண் மனை சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனையிலேருந்தெல்லாம் நம்மளை விடுவித்து நம்மளை காக்கிறது குலதெய்வந்தான். மூணாவதாக திருமண தடை, குழந்தை பாக்கியம், வீடு கட்டுதல் போன்ற எந்த சுபகாரியங்களாக இருந்தாலும் சரி, அதில் ஏற்படுற தடைகள், சங்கடங்கள், வருத்தங்கள் இதை எல்லாத்தையும் தவிடுபொடியாக்கி அனைத்து சுப நிகழ்வுகளையும் சுபமாக நிறைவேற்றி கொடுக்கறதும் நம்ம குலதெய்வந்தான். அடுத்தது பார்த்திங்கன்னா வீட்டில் குடும்ப ஒற்றுமை, குழந்தைகளின் கல்வி, வேலை, திருமணம், குழந்தை பேறு, கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிதல், ஒற்றுமை, இப்படி குடும்பத்தில் அனைத்து விதமான ஒவ்வொரு நல்ல நிகழ்வுகளும் பார்த்திங்கன்னா இந்த குலதெய்வ குலசாமி வழிபாடை நம்ம எந்த அளவுக்கு இறுதியாக உறுதியாக நம்ம கடைபிடித்து செஞ்சு வரோமோ செய்து வரோமோ அத்தனைக்கு அத்தை நம்ம குடும்பம் அவ்வளோ சுபிட்சமாக அப்படி வாழையடி வாழையாக அருமையாக எல்லாரும் பார்த்து பெருமைப்படுற அளவுக்கும் பொறாமைப்படுற அளவுக்கும் சூப்பராக இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் வேணால், மாற்று கருத்தும் இல்லைங்க. குலதெய்வத்தை பற்றியும் குலதெய்வ வழிபாடை பற்றியும் எப்படி வழிபாடை மேற்கொள்ளணுங்கிறத பற்றியும் குலதெய்வம் ஒரு குடும்பத்துக்கு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத பற்றியும் அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றியும் இது வரைக்கும் நம்ம விரிவாக பார்த்தோங்க. இதிலேருந்து இந்த காணொளியை பார்க்குற நீங்கள் குலதெய்வத்தை எவ்வளோ கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வழிபடணுங்கிறத தெரிஞ்சிட்ருப்பீங்கன்றதை நான் முழுசாக நம்புகிறேங்க. கண்டிப்பாக குலதெய்வம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை உயர்த்துமே தவிர ஒரு நாளும் அது அழிச்சிடாதுங்க. நீங்களும் குலதெய்வத்தை முறையாக பின்பற்றி குலதெய்வ வழிபாட்டை மிக சிறப்பாக மேற்கொண்டு குலதெய்வத்தோட அருளோட சீரும் சிறப்புமாக வாழணும்னு நானும் என்னோட குலதெய்வத்தை நான் வேண்டிக்கிறேங்க. என்னுடைய இந்த குலதெய்வ வழிபாடு பதிவு உங்கள் எல்லாருக்கும் நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இதை போன்ற நல்ல பயனுள்ள ஆன்மீக தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா என்னை பின்தொடர்ந்து வாங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த காணொளியை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய வீடியோலாம் உடனே உங்களுக்கு அப்லோட் ஆகிடும். இதை போல் பயனுள்ள தகவல்களில் நீங்கள் ஏதாவது மேற்கொண்டு தெரியணுன்னா கமெண்ட்டில் நீங்கள் உங்கள் பதிவை கமெண்ட் இடுங்க. கண்டிப்பாக அதுக்கான பதிலை உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. எல்லாரும் குலதெய்வத்தோட அருளோட இன்புற்று வாழ மனப்பூர்வமாக நானும் வேண்டிக்கிறேங்க. வாழ்க வளமுடன். இது போல் ஒரு அருமையான ஆன்மீக தகவல் பதிவில் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.